என்னன்னே சொல்றீங்க? சக்தி கழுத்துல தாலி இருந்துச்சா?
ஆமாண்டா, அந்த சக்தி அவ கழுத்துல இருந்த தாலியை காட்டி சிவா கிட்ட ஏதோ பேசிட்டு இருந்தா. இவனும் தத்தளிச்சு பதில் சொல்லிக்கிட்டு இருந்தான். எது நடக்க கூடாதுன்னு நினைச்சனோ அது நடந்துருச்சு. அப்ப பேப்பர்ல வந்த நியூஸ், அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னது எல்லாமே உண்மைதான்டா. நான் இதெல்லாம் உண்மையான அவகிட்ட அடி அடின்னு அடிச்சு கேட்டேன். இல்லவே இல்லைன்னு பொய் சொல்லிட்டா. அமுக்குனி மாதிரி இருந்துகிட்டு என்ன வேலை பார்த்திருக்கா அவ.
சக்தி உங்க பொண்ணு தானே? உங்களுக்கு இருக்கிற கிரிமினல் தனம் கொஞ்சமாச்சும் அவளுக்கு இருக்கும்ல.
அவ என்னை விட பெரிய கிரிமினலா இருக்காடா. நான் எப்படி கடைசி நேரத்துல ட்விஸ்ட் பண்ணி திவ்யா கல்யாணத்தை நிறுத்தி அருணுக்கும் திவ்யாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சனோ அதே ட்விஸ்ட்டை தான் இவளும் பண்ணிருக்கா. இந்த விஷயத்துல சிவாவும் கிரிமினல் தான். ருத்ராமா கிட்ட அனிதாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க வந்து சக்தி கழுத்துல தாலியை கட்டி ரகசியமா அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா குடும்பம் நடத்திருக்காங்க. இவ்வளவு நாளா இதை நம்ம கண்டுபிடிக்காம இருந்திருக்கோம். என் தலையில நல்லா மிளகா அரைச்சிட்டாங்கடா.
என்ன இந்த விஷயத்தை நீங்க ருத்ரா மாட்டா சொன்னா என்ன?
டேய், ருத்ராமாட்ட போய் என்னடா சொல்றது? சிவாவும் சக்தியும் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க, அவங்கள சேர்த்து வைங்கன்னு சொல்றதா? இதை கேட்டா அவங்களால தாங்கவே முடியாதுடா. ஐடியா கொடுக்கறத பாரு.
அப்படின்னா இப்ப என்னண்ணே பண்றது?
நிச்சயம் பண்ணபடி அனிதா கழுத்துல சிவா தாலியை கட்டணும். சக்தி கழுத்துல இருக்கிற தாலியை அறுத்து எரியணும்டா. அதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்கணும். நைட்டே மண்டபத்தை விட்டு சக்தியும் சிவாவும் ஓடிடுவாங்களோன்னு பயமா இருக்குடா. அதை நினைச்சாலே எனக்கு பிபி ரைஸ் ஆகுது.
அண்ணே, இதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு, சொல்லட்டுங்களா?
சொல்லு.
சக்தி மண்டபத்துல இருந்தா தானே சிவாவால கூட்டிட்டு ஓட முடியும். அவங்களையே காலி பண்ணிட்டா மாப்பிள்ளை யார் கூட ஓடுவாரு? சக்தியை அங்கங்கன்னு தேடி பார்த்துட்டு அவங்க இல்லைன்னதும் வேற வழி இல்லாம அனிதாவை தானே கல்யாணம் பண்ணி ஆகணும். நான் சொல்றது சரிதானே?
சூப்பரா சங்கர, நீ சொன்ன மாதிரி பண்ணிட்டேனா அனிதா கழுத்துல சிவா தாலி கட்டிதான் ஆகணும். அதனால உடனடியா பிளான் பண்ணி சக்தியை தூக்கிடுறா.
அதை நாம பண்ண தேவையில்லண்ணே, அதுக்குன்னு ஒரு ஆள் இருக்கான். அவங்கிட்ட சொன்னா போதும், காரியத்தை கச்சிதமா முடிச்சிருவான்.
யாரா அது?
அசால்ட் ஆறுமுகம்னே. அவங்கிட்ட போட்டோ கொடுத்து விஷயத்த சொன்னா மட்டும் போதும், யாருக்கும் தெரியாம அசால்ட்டா தூக்கிட்டு போய் காரியத்தை முடிச்சிருவான்.
அப்ப உடனே போன் பண்ணி அவனை வர சொல்லு.
ஆ சரிண்ணே.
ஹலோ, யாரு?
அசால்ட் அண்ணே, நான் சங்கர் பேசுறேனே.
என்னப்பா சங்கரு, ரொம்ப நாள் கழிச்சு என் லைனுக்கு வந்திருக்கிற, என்ன விஷயம்?
ஒரு சம்பவம் பண்ணணும்னே, அது விஷயமா பேசணும்னு தான் கால் பண்ணேன்.
<laughs> சங்கரு, கொஞ்ச நாளா நானும் எதுவும் சம்பவம்லாம் பண்ணாம கையெல்லாம் ஒரே பரபரன்னு இருக்குப்பா. என்ன விஷயம்னு மட்டும் சொல்லு, அசால்ட்டா பண்ணிடுவான் இந்த ஆறு முகம்.
சொல்றேனே.
இதான விஷயம்.
சப்ப மேட்ரு. இதெல்லாம் அசால்ட்டா செஞ்சிடலாம்டா. இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. ஆனா முக்கியமா அந்த பொண்ணோட போட்டோவை கரெக்டா அனுப்பி வை. வீட்டில் எனக்கு ஒரு முக்கியமான சின்ன வேலை இருக்கு, அதை நான் முடிச்சுட்டு உடனே வரேன்.
சரிண்ணே,
ம்.
பாஸ் பாஸ், அந்த முக்கியமான வேலை என்ன பாஸ்?
என்ன சொன்னா?
இப்போ உடனே கிளம்பி வரேன்னு சொல்லியிருக்காருண்ணே. உங்க பொண்ணு போட்டோவை அனுப்ப சொன்னாரு. நீங்க எனக்கு அனுப்புங்க, நான் அவருக்கு அனுப்பிடுறேன்.
ஆ.